Karthigai Deepam சீரியலோட ஒரு சூப்பரான அல்டிமேட் ப்ரோமோ வெளியாகியிருக்கு. அந்த ஒரு ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் தீபாவை பிரிக்கிறதுக்காக ரம்யா ஒரு மொக்கையான ஒரு பிளானை போட்டிருக்காங்க. ஸோ நம்ம தீபா வந்துட்டு மென்டல் ஆக்குற மாதிரியான ஒரு மாத்திரை வந்து அவங்க குடிக்கிற ஜூஸில் கலந்து குடிச்சிடுறாங்க. ஸோ அந்த ஒரு ஜூஸை குடித்ததுக்கப்புறம் தீபா அவங்க ஒரு நிலையிலே இல்லை. ஸோ அவங்க மென்டல் மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டேயுமே வந்து ரொம்ப வந்து மோசமாக நடந்துக்கிறாங்க. அதாவது அவங்கள அடிக்கிறது, தள்ளி விடுறது, அந்த மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க. கார்த்திக்கு இந்த விஷயம் தெரிய வருது. கார்த்திக் வந்து தீபாவை கேட்குறாங்க. அவங்க கொஞ்சம் நேரம் கழித்து வந்து அந்த பழைய நிலைமைக்கு வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து விசாரிக்கிறாரு, என்ன நடந்துச்சு தீபா, எப்படி இப்படி ஆச்சு, ஏன் இப்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தெரியலங்க, அத்தை வந்து ஒரு ஜூஸ் கொடுத்தாங்க, அதை குடித்ததுக்கு அப்புறம் தான் நான் இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல நம்ம தீபா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜூஸா, அந்த ஜூஸ் எங்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்திக் வந்து கேட்குறாரு. அங்கே இருக்கு பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்போது அந்த பாட்டில் எடுக்கிறாங்க. அந்த பாட்டில் எடுத்து இந்த ஒரு ஜூஸை உங்களுக்கு அம்மா தான் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அத்தை கொண்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க, அவங்க தான் ஜூஸை ஊற்றி கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டா, யார் அது அப்படிங்கிறாங்க. என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு அம்மு அப்படின்றாங்க. அம்முவா, இந்த பேரை வந்து கார்த்திக் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறாங்க. அதுக்கப்புறம் யார் இந்த அம்மு, எதுக்காக இந்த வீட்டுக்கு வரணும், ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவங்களுக்கு எதுக்காக ஜூஸ் கொடுத்து இந்த மாதிரி தீபா ஆகிறதுக்கு காரணம் கண்டிப்பாக அவங்களா இருப்பாங்களோன்னு சந்தேகப்படுறாரு கார்த்திக். கார்த்திக் உடனே என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டு லேபில் வந்து கொடுத்து செக் பண்ண சொல்கிறாங்க. அந்த ஒரு லேபில் கொடுத்து செக் பண்ணதுக்கப்புறம் அதில் புத்தி வேதளிக்கிற மாதிரியான ஒரு மாத்திரை தான் அவங்களுக்கு ஜூஸில் கலந்து கொடுத்துருக்காங்க, அதனால தான் அவங்க ஒய்ஃப் அப்படியெல்லாம் நடந்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்கே வந்து கார்த்திக்கு தெரிய வருது. நம்ம கார்த்திக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் நம்ம தீபா இந்த விஷயத்த தீபா கிட்ட சொல்லாமல் அந்த அம்முவால் தான் தீபாவுக்கு இப்படி நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மு யாருன்ற விஷயத்த கார்த்திக் வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற அந்த வாட்ச்மேனுக்கு அம்மு யாருன்ற விஷயம் வந்து தெரியும். ஸோ அவங்கக்கிட்ட நம்ம கார்த்திக் வந்து விசாரிப்பாரா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவர் மூலியமாக இந்த அம்மு ரம்யா தான்ற விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த அம்மு யாருன்ற விஷயம் தீபா மூலமாகவும் தெரிய வந்துச்சுனாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ ரம்யா தான் அம்முன்ற விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறம் கார்த்திக்குடைய ரியாக்ஷன் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். எதனால் இப்படி பண்ணாங்கன்ற விஷயமும் தெரிய வந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.